சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்தில் இந்த பிள்ளைகள்லாம் வெளியே போகும்போது அடுத்த மேல் படிப்பு அதை நினைச்சு நம்ம வந்து கொஞ்சம் ஆறுதல் அடையணும். சரி, இருந்தாலும் இந்த 15 மாணவர்களும் தேர்வுல கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்களும் நம்பிக்கையோட 15 பேர் படித்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடையணும். அடுத்து உங்களை வெளியில் நாங்கள் பார்க்கும்போது நல்லா படிக்கிறேன், இந்த ஸ்கூலில் +2 படிக்கிறேன், பாலிடெக்னிக் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி நிறையா ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நிறையா பார்க்குறோம், நல்லா இருக்காங்க. கொஞ்சம் வீக்காக இங்கே படித்தாலும் வெளியில் போய் நல்லா அவங்க திறமைகளை நல்லா ஒரு சில பிள்ளைகள்லாம் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக நல்லா வருது. சரி, நிறையா பிள்ளைங்க +2 படிச்சிருக்கு. அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள்லாம் தேர்ச்சி அடைஞ்சீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறதுக்கு உலகத்தில் யாரும் இல்லை. உங்கள் அப்பா அம்மா கூட அவ்வளோ சந்தோஷப்பட மாட்டாங்க. நாங்கள் தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். அனைவரும் நலமுடன் வாழ மற்றும் நல்ல வளத்தோடும் வாழணும் நீங்கள் எல்லாரும் அப்படின்னு ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டு பேசுகிறேன்.